ஒரு சிறிய வீட்ல ஒரு பொண்ணும் அவளோட பாச குழந்தையும் இருந்தாங்க. அவங்க பெயர் மீனா மற்றும் தீபிகா. மீனா ஒரு சிங்கிள் மதர். கணவன் விட்டு சென்ற பின் அவளோட உலகம்தான் இந்த குழந்தை மட்டும். பாதி இரவில் கூட குழந்தை அழுதா அவள் விழிக்கிறாள். ஆனா உலகம் அவளை கேட்காது. அவள் விதவை. அவளுக்கு குணம் கடினம். எல்லாரும் சொல்லுவாங்க, ஆனா யாரும் அவளோட போராட்டத்தை பார்க்க மாட்டாங்க. ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்து அவ வீட்டு வேலைக்கு போயிட்டு வருவாள். அந்த சிறிய சம்பளம் வீட்டுக்கு குழந்தை ஃபீஸ், காய்கறி எல்லாம் அதுல. சில நாட்கள் சாப்பாடு கூட போதாது. அவள் தன்னுடைய பகுதியை விட்டு குழந்தைக்கு வைப்பாள். ஒரு நாள் தீபிகா கே, அம்மா நம்ம வீட்டு பாட்டி மாதிரி நானும் டாக்டர் ஆகணும்னு சொன்னா. ஆக முடியுமா? மீனா சிரிச்சாள். அந்த சிரிப்புல தான் அவள் வலி இருந்தது. முடியும் கண்ணா, நீ படிச்சா நிச்சயமா முடியும்னு சொன்னாள். ஆனா இரவில் அவள் அழுதாள். ஏனென்றால் அந்த கனவை நினைவாக்குற அளவுக்கு அவளிடம் பணம் இல்லை. ஆனா அந்த மங்கலான வெளிச்சத்துல குழந்தை முகம் பார்த்தா அவள் மீண்டும் நம்பிக்கை அடைந்தாள். அவள் மனசுல ஒரே வாக்கியம், நான் முடியாது என்றாலும் என் பாசத்துக்கு முடியணும். அடுத்த சில ஆண்டுகள் மீனாவுக்கு கடினமானது. மழையோ வெயிலோ அவள் வேலைக்கு போனாள். ஆனா அவளது மனசு ஒரே நோக்கம், என் பாசத்துக்கு நல்ல வாழ்க்கை வேணும். தீபிகா சிறிது பெரியவள் ஆகினாள். அம்மா இரவு வேலையிலிருந்து வரும்போது அவள் புத்தகம் திறந்து படிச்சு கொண்டிருந்தாள். அம்மா, உனக்காக நான் டாக்டர் ஆகணும்னு சொல்லி அவள் தூங்க போவாள். மீனா அவள் கையில் இருந்த புத்தகத்தை மெதுவாக மூடுவாள். அந்த புத்தகத்தில் அவள் எதிர்காலத்தை பார்க்கிறாள். ஒரு நாள் வாழ்க்கை அவளை சோதிக்கிறது. அவள் வேலை பார்த்த வீட்டு அம்மா சொல்லுவாங்க, இனிமேல் வேலைக்கு வேண்டாம், வேற ஆள் நான் பார்த்திருக்கிறேன் என்று. அந்த நாளை மீனா வழிகாட்டினாள். அவள் கையில் ஒரு ரூபாய் இல்லை. வீட்டுக்கு மூன்று நாள் லேட். தீபிகா சொல்றாள், அம்மா ஏன் நீ அழற? அவள் சிரிக்கிறாள் அந்த கண்ணீரை மறைக்க. அம்மா கண்ணீர் விடுறது கடவுளுக்கு தான் கண்ணா, அடுத்த மிராக்கள் வரப்போகுது. அவள் அந்த இரவு ஒரு சிறிய கடையில வேலை பார்க்க ஆரம்பிச்சா. சாப்பாடு பரிமாறும் வேலை. ஆனால் அவளுக்கு அது ஒரு ஆசிர்வாதம் போல இருந்தது. ஏனென்றால் அந்த வேலை அவளையும் அவள் கனவையும் உயிரோட வைத்தது. நேரம் சென்றது. தீபிகா பள்ளியில ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தாள். அவள் கையில் சர்டிபிகேட் கொடுக்கும் போது பிரின்சிபல் கேட்டார், your father must be proud. அவள் சிரித்தாள். சார், என் அப்பா இல்ல, ஆனா என் அம்மா தான் என் எல்லாமே. மீனா அந்த வார்த்தையை கேட்டபோது அவளுடைய கண்கள் நினைந்தது. அவள் மனசுல ஒரு குரல், நீ இன்னும் தூரம் போகணும் மீனா. அந்த மாலை வீட்டுல தீபிகா தான் அம்மாவோட பழைய பொட்டியை திறந்தா. அந்த பொட்டியில ஒரு பழைய கடிதம், சில மருந்து ரசீதுகள் மற்றும் ஒரு புகைப்படம். அந்த புகைப்படத்துல அவள் அம்மா ஒரு சிறிய குழந்தையுடன் மருத்துவமனையில நின்றிருந்தாள். அந்த குழந்தை யார் என்று முதலில் புரியல தீபிகாவுக்கு. ஆனா கடிதத்துல ஒரு வரி, என் மகளுக்கு உயிர் தந்தவனாக இல்லாமலும் கூட நான் உனக்கு உயிர் தந்த மாதிரி வாழ்றேன். அந்த வரியை வாசிச்சதும் தீபிகா மயங்கி போனா. அந்த தருணத்துல தான் அவளுக்கு உண்மை தெரிஞ்சது. அவங்க அப்பா ஒருபோதும் அவர்களை விட்டுட்டு போவதில்லை. அவரே ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டிருந்தவர். ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல கோமால இருந்தாராம். அம்மா அதை யாரிடமும் சொல்லல. தீபிகா மகிழ்ச்சியா வாழணும்னு மட்டும் நினைச்சு அந்த ட்ரூத்தை மறைச்சு விட்டாங்க. தீபிகா அந்த இரவுல அம்மாவிடம் அந்த கடிதத்தை எடுத்து காட்டினா. அம்மா மெதுவா சிரிச்சாங்க. இப்பதான் புரியுதா என் பொண்ணுக்கு, அம்மாவாக இருந்ததுக்கு நான் பெருமைப்படுறேன். அவங்க குரல் மெதுவா தளருது. அந்த கண் மூடுற நேரத்துல தீபிகா அவங்க கையை பிடிச்சு அழுறா. நீங்க தான் என் தந்தையும் தாயும், என் உலகமே. சில நிமிஷத்துல அம்மா அமைதியாக மூச்சு விடுறாங்க. அந்த வீட்டு சுவர்களே அவங்க வாசம் போல காற்றில் கலந்தது. அந்த நாளுக்கு பிறகு தீபிகா அம்மாவோட நினைவுகளோட வாழ்ந்தாங்க. ஒவ்வொரு சுவாசத்திலையும் அந்த அன்பு உயிரோட இருந்தது. தாய் ஒருத்தி உலகம் முழுக்க அன்பின் பெயர். அவள் போனாலும் அவள் நினைவு எப்போதும் உயிரோட இருக்கும்.